ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிடி பிஆர்டியினுடைய சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு ஆசிரியர்களை வந்து அழைச்சிருக்காங்க. இந்த சூழ்நிலையில் நிறைய ஆசிரியர்கள் நம்மக்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த பிடி பிஆர்டிக்கு அந்த எக்ஸாமினுடைய அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மற்றும் கவுன்சிலிங்க்கு எங்களுக்கு அழைப்பு வந்திருக்கு அப்படிங்கிறத நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது, நாங்கள் அதுக்கு எலிஜிபிளாக இல்லையா அப்படின்ட்டு தொடர்ந்து நிறைய கேள்விகள் கேட்டுட்ருக்கீங்க. இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எப்படி கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பினுடைய வெப்சைட் மூலமாக கூப்பிட கிடையாது, சென்னை கார்ப்பரேஷனுடைய வெப்சைட்லையும் கூப்பிட கிடையாது. அதே மாதிரி சென்னை கார்ப்பரேஷனோட ஜோனில் இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் இந்த அழைப்புதல் அப்படிங்கிறது வந்திருக்கு. அதுன்னு எதன் மூலமாக வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெசேஜஸ் மூலமாகவும் இமெயில் மூலமாகவும் தான் வந்திருக்கு. ஸோ அதுக்கு அந்த மெசேஜஸ் இமெயில் மூலமாகவும் ஃபோன் மூலமாகவும் யாருக்கெல்லாம் அழைப்புதல் வந்திருக்கோ அவங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு போயிருக்காங்க. அதே மாதிரி ஒரு வாட்ஸ்அப் குழுக்கள் அமைத்து குழுக்கள் மூலமாகவும் இந்த அழைப்புதலை வந்து அனுப்பியிருக்காங்க. அது மூலமாக நிறைய பேர் போயிருக்காங்க. அதே மாதிரி எங்களுக்கு அந்த அழைப்புதல் வந்திருக்கா இல்லையா நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நீங்கள் வந்து நீங்கள் கொடுத்துருக்கிற மெயிலையும் அதே மாதிரி மெசேஜஸும் செக் பண்ணி பாருங்கள், ஏதாவது மெசேஜ் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி வரல அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் மெசேஜ் வரலனா போய் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி பாருங்கள். மெயில் இருந்தால் நீங்கள் ரெஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள், அதாவது மெயில் அந்த மாதிரி ஏதாவது வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்திருந்ததுன்னா முதற்கட்டமாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு நீங்களும் போகலாம். அதுக்கப்புறம் வந்து கவுன்சிலிங் வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. அதே மாதிரி என்னென்ன ஆவணங்கள் க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கவுன்சிலிங்க்கு தேவை அப்படிங்கிற தகவல் வந்து நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட் கிடைச்சாலும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நன்றி.